வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம மனசுக்குள்ள இருக்கிற எத்தனையோ பாரங்களை, குழப்பங்களை அப்படியே மெதுவா இறக்கி வைக்கிற ஒரு இடம்தான் இது. இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேச போறோம். நம்ம வாழ்க்கை துணைய மேல, புருஷன் மேலயோ இல்ல பொண்டாட்டி மேலயோ ஒரு சின்னதா சந்தேகம் ஒரு முள்ளு மாதிரி வந்து கொத்துச்சுன்னா அப்போ என்ன செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம்.
வாங்க, கண்ண மூடி ஒரு நிமிஷம் எதையும் யோசிக்காம இந்த சொல்றத மட்டும் காது கொடுத்து கேளுங்க. உங்க மனசு லேசாகிறத நீங்களே உணர்வீங்க. மெதுவா.
அந்த சந்தேகம்னு சொல்றாங்களே, அது எப்படிப்பட்டது தெரியுமா? நல்லா பளபளன்னு இருக்கிற கண்ணாடி மேல நாமளே கை வச்சு ஒரு அழுக்க உண்டாக்குற மாதிரி. இல்லனா ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு புகை மாதிரி வந்து மூடிக்கிறோம். அங்கிட்டு இருக்கிறவங்க முகம் நமக்கு சரியா தெரியாது, இங்கிட்டு இருக்கிற நம்ம மனசும் அவங்களுக்கு புரியாது.
முதல்ல இந்த சந்தேகம் எதுக்கு வருதுன்னு நாம கொஞ்சம் யோசிக்கணும்ல. சில நேரம் நாம சரியா பேசிக்காததுனால கூட இருக்கலாம். மனசு விட்டு இன்னைக்கு என்ன நடந்துச்சு, என்ன ஏதுன்னு ஒண்ணுக்கொன்னு பேசிக்கிறத நிறுத்துறப்போ அந்த இடைவெளியில தான் இந்த சந்தேக பேய் மெதுவா உள்ள வரும். சில நேரம் முன்னாடி நமக்கு கிடைச்ச சில கசப்பான அனுபவங்கள் நம்மள அறியாமையே இப்ப இருக்கிற நல்ல உறவையும் சந்தேகப்பட வைக்கும். சில சமயம் அவங்க பழக்க வழக்கங்கள் கூட நமக்கு சந்தேகத்தை கிளப்பலாம்.
ஆனா காரணம் எதுவா வேணா இருக்கட்டும், சந்தேகம் வந்துருச்சேன்னு தெரிஞ்ச உடனே நாம பதறிப் போய் சண்டை போடக்கூடாது. அது சின்னதா எரியற நெருப்புல நாமளே எண்ணெய ஊத்துன மாதிரி ஆயிரும். ஆனா காரணம் எதுவா வேணா இருக்கட்டும், சந்தேகம் வந்துருச்சேன்னு தெரிஞ்ச உடனே நாம பதறிப் போய் சண்டை போடக்கூடாது. அது சின்னதா எரியற நெருப்புல நாமளே எண்ணெய ஊத்துன மாதிரி ஆயிரும்.
ஒன்னு, அவசரப்படாதீங்க. செத்த நேரம் பொறுங்க. மனசுக்குள்ள அந்த சந்தேகம் வந்த உடனே போய் அவங்க சட்டைய புடிக்க கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ண மூடி உங்கள நீங்களே ஆசுவாசப்படுத்திக்கோங்க. ஏன் இப்படி தோணுது, என்ன காரணம்னு உங்களுக்குள்ள நீங்களே கேட்டுக்கோங்க. அந்த அவசரத்துல நாம பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் அம்பு மாதிரி குத்துன இடத்துல ஆறாத காயத்தை உண்டாக்கி போடும்.
இந்த சந்தேகம் உண்மையாலுமே அவங்க செஞ்ச தப்புனால தான் வந்துச்சா, இல்ல நம்ம மனசுக்குள்ள இருக்கிற பயம், தாழ்வு மனப்பான்மை இதெல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு சந்தேகத்தை உருவாக்குதுன்னு கொஞ்சம் நின்னு நிதானமா யோசிக்கணும்.
பல சமயம் பிரச்சனை வெளியே இருக்காது, நமக்குள்ள தான் இருக்கும்.
பேசாம இருக்கிறது தப்பு. ஆனா அதை விட பெரிய தப்பு கோவமா பேசுறது. நீ ஏன் அப்படி பண்ண, நீ சரியில்ல அப்படின்னு ஆரம்பிக்காம மெதுவா அவங்க பக்கத்துல உட்கார்ந்து, ஏங்க எனக்கு ஏனோ தெரியல, மனசுக்குள்ள ஒரு மாதிரி உறுத்தலாவே இருக்கு. ரெண்டு நாளா சரியா தூக்கம் கூட இல்ல. உங்கள நினைச்சு இல்ல, ஆனா ஏதோ ஒண்ணு பாரமா இருக்கு, கொஞ்சம் பேசலாமா? இப்படி கேட்டு பாருங்க. சண்டையா ஆரம்பிக்க வேண்டிய இடத்துல ஒரு ஆறுதலான உரையாடல தொடங்கும். அவங்களும் நம்ம வலிய புரிஞ்சுக்குவாங்க.
ஒரே நாள்ல எல்லாத்தையும் சரி பண்ணிர முடியாதுல்ல? சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுறது, அவங்களுக்கு பிடிச்சத செஞ்சு கொடுக்கறது, ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷமாவது மத்த எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு அவங்களுக்காக மட்டும் நேரம் ஒதுக்குறது. இப்படி செய்ய செய்ய அந்த சந்தேக புகை மெதுவா விலகிப் போகும். நினைவுல வச்சுக்கோங்க, சந்தேகம்ங்கிறது ஒரு தீ மாதிரி. அத ஆரம்பத்திலேயே தண்ணி ஊத்தி அணைச்சிட்டா நல்லது. இல்லன்னா நம்ம சந்தோஷமான குடும்பத்தையே எரிச்சு சாம்பலாக்கிரும்.
இப்போ மெதுவா கண்ண தொறங்க. இந்த உறவுங்கிறது ரெண்டு கையும் சேர்ந்து தட்டுற ஓசை மாதிரி. ஒரு கை மட்டும் தட்டுனா சத்தம் வராதுல்ல? நீங்க ஒரு அடி எடுத்து வைங்க. உங்க மேல உண்மையா பாசம் வச்சிருந்தா உங்க துணை கண்டிப்பா ரெண்டு அடி முன்னாடி வருவாங்க. சந்தேகம் யாருக்கு வேணா வரலாம். ஆனா அத அன்போட கையாள்றதுல தான் ஒரு நல்ல உறவோட வெற்றி அடங்கி கிடக்கு.
இந்த மாதிரி நம்ம மனச பத்தியும் நம்ம உறவுகளை பத்தியும் இன்னும் ஆழமா, மெதுவா, மனசுக்கு இதமா தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு ஆழமான விஷயத்தோட உங்களை வந்து பார்க்கறேன். அது வரைக்கும் சந்தோஷமா இருங்க, நிம்மதியா இருங்க.